இந்த வசந்த ருதுவில் நம்ம செய்ய வேண்டிய பூஜைகள், புனஸ்காரங்கள், விரதங்கள், இதை சொல்கிறது தான் நவராத்திரி. எதிரிகள் தொலைவதற்கும் இந்த வெற்றி வாகை சூடுறதுக்கும் இந்த விஜயதசமி ஒரு மகா மந்திரமாக இருக்கு. ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் சேரும் இடம்தான் இந்த கொலுவனுடைய. அந்த பொம்மைகளை போய் நீங்க தரிசனம் செய்வதே அந்த ரூபத்தை இறைவனாக பார்க்குறீங்கன்றது தான் ஐதீகம்.
இறைதேடி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் தெய்வீக ஜோதிடர் a.r.balakrishna reddy அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமகா. வணக்கம், சொல்லுங்க.
பொதுவாக நவராத்திரினாலே 9 நாள்கள் வந்து இதை வந்து கொண்டாடுவாங்க. எதனால் இந்த நவராத்திரியை 9 நாள்கள் கொண்டாடுறாங்க சார்?
ருதுக்கள்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருஷத்துக்கும் ருதுக்கள் இருக்கும். அந்த வசந்த ருது அப்படின்னு சொல்கிற காலத்தில், வசந்தம்னா என்ன? சந்தோஷத்தை தரக்கூடிய காலம். இந்த வசந்த ருதுவில் நம்ம செய்ய வேண்டிய பூஜைகள், புனஸ்காரங்கள், விரதங்கள், இதை சொல்கிறது தான் நவராத்திரி. இருட்டு அப்படின்னா துக்கம், தேவையில்லாத குழப்பங்கள், இதையெல்லாம் போக்கக்கூடியது. 9 இரவுகளும் துர்கையை நினச்சி வழிபடுறது. மகிஷாசுர மர்தினியை 9 ரூபமாக 9 நாட்கள் எடுத்து மகிஷாசுரனை எப்படியெல்லாம் வதம் செய்தாள், விஜயதசமியில் வெற்றி கொண்டாடினாள் அப்படிங்கிறத நம்ம இந்த 9 நாளும் நம்ம உடம்புல நவத்வாரங்கள் இருக்குது. இந்த நவத்வாரங்களையும் வெல்லக்கூடிய 9 நாளுடைய விரதம் தான் இந்த நவராத்திரி. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிறங்களாகவும் ஒவ்வொரு குணங்களாகவும் நம்ம உடம்புல உள்ள அத்தனை தோஷங்களையும், கிரக தோஷங்கள் 9, அந்த தோஷங்கள் அத்தனையும் போகக்கூடியதாக இது அத்தனையும் அமையும். ஆகவே நவராத்திரி என்பது ஏதோ ஒரு பெண்ணுக்கு மட்டுமோ ஒரு ஆணுக்கு மட்டுமோ கிடையாது. மங்களத்தை தருவது, மாங்கல்ய பலத்தை தருவது, திருமண தடையை போக்குவது, ஆயுள் ஆரோக்கியத்தை தருவது, கண் திருஷ்டியை போக்குவது. இது எல்லாத்தோட அக்கம்பக்கத்து வீடு, ஊர், உறவு, இதையெல்லாம் வேணுங்கிறதுக்காக தான் இந்த நவராத்திரியை நம்ம கொண்டாடுறோம். நவராத்திரியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் மாலையிலையும் நாம சங்கீர்த்தனம், நல்ல சத்தான உணவு, சுண்டல், இந்த மாதிரி இரும்பு சத்து உள்ள புரோட்டீன் உள்ள பொருட்களை எல்லாம் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்து இதையெல்லாம் செய்வது தான் இந்த நவராத்திரி. நம்ம அக்கம் பக்கத்தில் இன்றைக்கி உறவே இல்லாமல் போயிடுச்சு, உறவுகள் உறவு இல்லாமல் போயிடுச்சு, நட்பு இல்லாமல் போயிடுச்சு. இதை எல்லாமே ஒருத்தரை ஒருத்தருடைய சகோதர பாவத்தோட சேர்ந்து வாழணும், நட்போடு இருக்கணும். எல்லாரும் நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வெற்றிலை, பாக்கு, சுமங்கலி பொருட்கள் எல்லாம் கொடுக்கணும். பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கு கூட கொடுத்து நாம சங்கீர்த்தனம் செய்யணும்.
இந்த உலகத்தில் நாம சங்கீர்த்தனங்கிறது கிரகதோஷங்களை போக்கக்கூடியது அப்படிங்கிறது தான் ஒரு சின்ன சூட்சமம்.
இந்த நவராத்திரி 9 நாட்களில் வந்து எந்தெந்த தெய்வங்களை வழிபடுறது சிறப்பாக இருக்கும்?
மூன்று மூன்று நாட்களாக இதை நம்ம பிரித்து பண்ணியிருக்கோம். 9 நாள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் 10வது நாள் விஜயதசமி, வெற்றி தரும் தசமியாக தசஹரா. தசஹரானா 10 விதமான குணங்களையும், ஹரா அப்படின்னா போக்கக்கூடியவன், கொடுமையான எண்ணங்கள், மத மாச்சரியங்கள் இதையெல்லாம் போக்கக்கூடியது. அன்பாகவும் பாசமாகவும் சாத்வீகமாகவும் நல்ல உணவு சாப்பிட்டு நல்ல சிந்தனைகள் செய்து எல்லோரோடும் சகோதர பாவத்தோடு இருக்கக்கூடிய இந்த பாவத்தை கொண்டு வரக்கூடிய இரவுகளாகவும் நாட்களாகவும் இருக்கும். தசரா அப்படின்னா ராவணனை வென்ற நாள். பொதுவாக இந்த ராவணனை வென்றானா இல்லையா அப்படிங்கிற பட்டிமன்றம் போகிறத விட 10 தலை ராவணனுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். அந்த 10 தலை எப்பவுமே இருக்காது. அவனுக்கு கோபம் வர்ற நேரத்தில் தான் அந்த 10 தலை வெளிப்படும். மீதி நேரத்தில் அவன் ஒரு தலையோடு தான் இருப்பான். இந்த 10 தலைங்கிறது அவனுடைய குணங்களை தெரிவிப்பது. இப்படி தசஹரால இந்த 10 நாட்களும் நாம் இறைவனை பூஜை செய்யும்போது சாத்வீகமான குணங்களும் தத்துவமான வாழ்க்கையும் வெற்றி தரும் வாழ்க்கையாக அமையும் அப்படிங்கிறது தான் இதனுடைய சூட்சுமம். இதை மூணு மூணாக நீங்கள் பிரிச்சுக்கணும். லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்கா அப்படின்னு பிரிச்சுக்கணும். துர்கா அப்படின்னா துக்கங்களை போக்கக்கூடியவள், இருட்டுகளை போக்கக்கூடியவள். லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்கா இந்த மூன்று மூன்று நாட்களுக்கு உண்டான தெய்வங்களை நம்ம வழிபடும் போது அந்தந்த தெய்வங்களுக்கு உண்டான பாசுரங்கள், மந்திரங்கள், மந்திர உச்சாடனங்கள், அதற்கு உண்டான உணவுப் பொருட்கள். சாதுர்மாசிய விரதம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மடாதிபதிகள், யோகிகள், ஞானிகள் இவங்கெல்லாம் இந்த 4 மாதம் சாதுர்மாசிய விரதம் இருப்பாங்க. இதில் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு விதமான விரதங்கள் இருப்பாங்க. ஒரு மாதம் பால் சாப்பிட மாட்டாங்க, ஒரு மாதம் நெய் சாப்பிட மாட்டாங்க, ஒரு மாதம் தயிர் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு ஒவ்வொரு மாதங்கள் ஒவ்வொரு விரதமாக இருப்பார்கள். ஆனால் ஒரு சாதாரண மனிதர்களுக்கு என்ன வேணும்? புரோட்டீனும் அயனும் நிறைய சேர்த்துக்கணும். அதுக்கு தான் இந்த மாலை நேரத்தில் சத்சங்கங்கள் ஏற்படணும், பாராயணங்கள் ஏற்படணும். உடம்புல இருக்கக்கூடிய 12 நாடிகள் சுத்தி ஆகணும். இந்த 12 நாடிகள் சுத்தி ஆகிறதுக்கு 9 நவத்வாரங்கள் உள்ள இந்த உடல் ஆரோக்கியத்திற்கு 9 விதமான நாட்களும் 9 விதமான விரதங்கள் இருந்து வாழ்க்கையில் வெற்றி பெறணுங்கிறதுக்காக தான் லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்கா அப்படின்னு சொல்லிட்டு இதையெல்லாம் பங்கிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த 9 நாளும் நம்ம விரதம் இருந்தால் 10வது நாள் நமக்கு விஜயதசமின்னு சொல்லக்கூடிய வெற்றி தரும் விஜயதசமியாக நமக்கு அமையும்.
3 கடவுள்கள் தான் இந்த பண்டிகைக்கு மெயின் சொல்லியிருந்தீங்க. முதல் 3 நாள் எந்த கடவுளை வணங்கணும்?
பொதுவாகவே எளிமையாக சொல்கிறேன். இதில் நிறைய மந்திரங்கள் சொல்லி நிறைய பூஜா முறைகள் சொல்கிறத விட முதல் 3 நாள் துர்க்கையை வழிபடணும்.
துர்க்கையை வழிபட்டால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா தோஷ நிவர்த்தி. நிறைய பேருக்கு திருமணம் ஆகாமல் இருக்கும், வீட்டில் ரோகங்கள் இருக்கும், பணப்பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் இருக்கும். இதையெல்லாம் போக்குறதுக்காக தான் துர்க்கையை 3 நாள், முதல் 3 நாள் வழிபடணும். பார்வதி தேவியை வழிபடணும். பார்வதியை வழிபடும் போது வீட்டில் சிவனது அருளும் சேர்ந்து சிவபார்வதி தத்துவம் நமக்கு வீட்டில் கிடைக்கும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் சரஸ்வதி. இந்த யுக தர்மப்படி நீங்கள் யோசித்தீங்கன்னா படிப்பு இருந்தால் தான் வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற முடியும். பிரம்மனையும் சரஸ்வதியும் வழிபடக்கூடிய இந்த 3 நாளும் படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு அற்புதமான காலம். நிறைய பேர் வித்யாரம்பம் பண்ணுறது இந்த விஜயதசமி அன்னைக்கு தான் முதல் முதல் குழந்தைங்களுக்கு வந்து அக்ஷர அபியாசம் அப்படின்னு பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட குழந்தைகளுக்கெல்லாம் கூட இந்த சரஸ்வதி பூஜை பண்ணணும். படிக்கிற பிள்ளைங்கள்லாம் இதை செய்யணும். அது வந்து பெண்கள் செய்யலாம், சுகாசினி பூஜை செய்யலாம், குமாரி பூஜை செய்யலாம். இது வந்து படிக்கிற பிள்ளைங்க எல்லாருமே இதை வந்து சரஸ்வதி பூஜை செய்யணும். மறைமுகமாகவே நீங்கள் பிரம்மாவையும் வழிபடுறீங்க அப்படிங்கிறதுனால சிவ பார்வதி தத்துவமும் இங்கே பிரம்மா சரஸ்வதி தத்துவமும் நமக்கு கிடைக்கும். லக்ஷ்மி பூஜை 3 நாள் செய்ய வேண்டும். இந்த லக்ஷ்மி பூஜை ஒரு மனிதனுக்குடைய ஆதாரமாக எல்லாமே பணம், பட்டம், பதவி இதை தான் நமக்கு தேவை இல்லைங்களா? அதோடு சேர்ந்து நமக்கு கிடைக்கிறது என்ன அப்படின்னா பேரும் புகழும், லக்ஷ்மி கடாட்சம், வருமானங்களும் வந்து சேரும். நல்ல வேலை, நல்ல தொழில், ஊர் விட்டு ஊர் போகிறது, இடம் விட்டு இடம் மாறுறது, நல்லபடியாக வியாபாரம் செய்கிறது, அதே மாதிரி தொழிலில் லாபம் சம்பாதிக்கிறது, வீட்டில் வந்து உறவுகளோட எந்த ஒரு உடல் ஆரோக்கியம் நல்ல சிம்பட்டு நல்ல அருமையாக வர்றதுக்கான ஒரு காலகட்டத்தை தர்றது, நல்ல பண வசதி தர்றது, சொந்த வீடு வாசல் அமைவது, வாகனங்கள் அமைவது, இதையெல்லாம் லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லுவாங்க. இதையெல்லாம் இந்த லக்ஷ்மி கடாட்சத்தில் நம்ம பெறுறதுக்காக குபேர யந்திரங்கள், குபேர மந்திரங்கள், குபேர நாம சங்கீர்த்தனங்கள் இதையெல்லாம் செய்யறதுக்கு நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இதை எல்லாத்த விட 10வது நாள் விஜயதசமின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் பாண்டவர்கள் வந்து அஞ்ஞானவாசம் ஒரு வருஷம் போகணும். இந்த 12 வருடங்கள் போயிட்டு ஒரு வருடம் அஞ்ஞானவாசம், மொத்தம் 13 வருடங்கள். இந்த 13 வருடங்கள் வெளியே போகும்போது இந்த ஆயுதங்களை கொண்டு போக முடியாது. ஆகவே வன்னி மரத்தில் வந்து இந்த ஆயுதங்கள்லாம் மறைச்சி வச்சுட்டு போனாங்க. அந்த வன்னி மர வழிபாடும் வசந்த ருது அப்படிங்கிறதுனால மாமரத்தினுடைய வழிபாடும் ரொம்ப ரொம்ப உச்சிதமானது. இந்த பாண்டவர்கள் இந்த வன்னி மரத்தில் மறைத்து வைக்கப்பட்ட இந்த ஆயுதங்களை கொண்டு வந்து தான் பாண்டவர்கள் கௌரவர்களை வென்றார்கள், ஜெயித்தார்கள் அப்படிங்கிறது ஒரு புராணத்தினுடைய. இந்த புராணத்தினுடைய படி பார்த்தீங்கன்னா இந்த விஜயதசமி அந்த நாளில் நீங்கள் வந்து வித்யாரம்பம் பண்ணுறீங்க.
நீங்கள் செய்கிற தொழிலில் உள்ள பொருட்கள் எல்லாம் வச்சு நீங்கள் வழிபடுறீங்க, உங்களது ஆயுதங்கள்லாம் வச்சு வழிபடுறீங்க. இதை எல்லாத்தோட ஆரோக்கியம் வர்றதுக்கு மட்டுமல்ல, எதிரிகள் தொலைவதற்கும் இந்த வெற்றி வாகை சூடுறதுக்கும் இந்த விஜயதசமி ஒரு மகா மந்திரமாக இருக்கு. ஆக ஒரு மனிதனுடைய அடிப்படை தத்துவத்தில் சந்தோஷம் வேணும், வீட்டில் கெட்டி மேலும் கெட்டணும், குழந்தைகள் பாக்கியம் வரணும், நல்ல குடும்ப வாழ்க்கை அமையணும், பேரும் புகழும் வரணும். இந்த நவராத்திரி 9 நாளும் 9 விதமான விரதங்கள் இருந்து 9 விதமான பூஜை விதானங்கள் இருந்தால் 12 நாடி சுத்தமடையும். இதை விட ஒரு ரகசியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுடைய உடம்புல 9 துவாரங்கள் இருக்குது. 9 துவாரங்களுக்கு கதவுகளே கிடையாது, திறந்து வச்சிருக்கு. ஆனால் ஒரு வாயு மட்டும் ஒரு ஆயுள் புறாவாக மேலேயும் கீழேயும் ஓடிக்கிட்டு இருக்கு. எந்த நேரத்தில் இந்த 9 துவாரத்தில் அது வெளியே வரலாம். ஆனால் சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டு அந்த 9 துவாரத்தில் அது வெளியே வராமல் உடலுக்குள்ளேயே அது சுற்றிக்கிட்டு இருக்கு. ஆகவே இந்த 9 துவாரங்களையும் 12 நாடிகளையும் சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு விழாவாக தான் இந்த நவராத்திரி விழா இருக்கிறதுங்கிறது ஒரு சின்ன ஐதீகம்.
பொதுவாக நவராத்திரினாவே கொலு வைப்பாங்க சார். இந்த கொலு வைப்பதுன்றது கட்டாயமா?
கொலு வைக்கிறதுனுடைய தத்துவம் நிறைய பேருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா இடத்துலையும் இறைவன் இருக்கிறான். இந்த ஜீவாத்மா பரமாத்மாவாக இருக்கிறது. ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் சேரும் இடம்தான் இந்த கொலுவனுடைய தாத்பரியம். இப்போ அங்கே இருக்கிற பொம்மைகள்லாம் பார்த்தீங்கன்னா அது பொம்மைகள் இல்லை, இறைவனே அதில் ஆவாகனமாக இருக்கிறான். இறைவனே அதுக்குள்ள இருக்கான். நான் எனக்குள்ள இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிறத இறைவனுக்குள்ள நான் இருக்கிறேன். ஒவ்வொரு ரூபத்திலும் இறைவனாக நான் பார்க்கிறேன். அதனால தான் நீங்கள் ஒவ்வொரு படியிலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான ரூபங்களை நீங்கள் பார்ப்பீங்க. கடைசி அந்த மேலே ரூபத்தில் போய் பார்த்தீங்கன்னா இறைவனது தத்துவம், இறைவனோடு ஐக்கியமாவது எப்படி, இந்த ஜீவாத்மா பரமாத்மாவோடு இணைவது இத்தனை படிகளை கடந்து வந்து கடைசியாக இறைவனோடு நம்ம சேர வேண்டும். இறையோடு சேர்ந்த பக்தி, அந்த பக்தி தான் முக்தி தரும் அப்படிங்கிறத சிம்பாலிக்காக சொல்றதுக்கு தான் இத்தனை தட்டுக்கள். இத்தனை தட்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு கிடைப்பது முக்தி. அந்த முக்தி இறைவன் அங்கே உங்களுக்காக இருக்கிறான். இந்த பரமாத்மாவோடு போய் சேரும் காலம்தான் ஜீவன் முக்தின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ரகசிய விழா தான் இந்த நவராத்திரிங்கிற விழா.
இந்த நவராத்திரியில் 9 நாட்கள் எந்த மாதிரியான விஷயங்கள் தானம் பண்ணால் சிறப்பாக இருக்குங்க?
பொதுவாகவே தானங்களுங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் போனீங்கன்னா கண்டிப்பாக சுண்டல் தருவாங்க, அதே மாதிரி கேசரி தருவாங்க, ஜாக்கெட் பிட்டுங்க தருவாங்க. ஒரே ஜாக்கெட் பிட்டு எல்லார் வீட்லேயும் திருப்பி திருப்பி சுற்றி சுற்றி வரும். அதில் அந்த நிறங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு நிறங்கள் வந்து தானம் செய்கிறது. அந்த நிறங்கள் அந்த குணங்களை தரும். ஆரஞ்சு நிறம் சிகப்பு நிறம், மஞ்சள் நிறம், பச்சை நிறம், நீல நிறம், கருப்பு நிறம் அப்படின்னு ஒவ்வொரு நிறத்துக்கு உண்டான குணங்கள் இருக்குது. அந்த குணங்களுக்கு தகுந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இந்த நிறங்களோடு சேர்ந்து நீங்கள் உணவுகள் தரீங்க இல்லையா, அந்த உணவுகள் உங்களுக்கு ஆரோக்கியத்தை தரும். இருக்கப்பட்டவங்க செய்கிறாங்க சார், இல்லாதப்பட்டவங்க என்ன பண்ண முடியும்? ஆனால் வேதங்களும் சாஸ்திரங்களும் இல்லாதப்பட்டவங்களுக்கு கூட சொல்றது தான் வேதங்களும் சாஸ்திரங்களும். இதில் நீங்கள் எப்படிப்பட்ட தானம் செய்யலாம்? இதுனா இது வசந்த ருதுல பண்ணுறது. மற்ற விழாக்கள்லாம் நீங்கள் பார்க்கும்போது சூரிய சந்திரனுடைய ஜோதிடத்தில் ஸ்திதியை வச்சு எந்த கிரகம் எந்த ராசிக்குள்ளே பிரவேசிக்குது, எந்த நட்சத்திரத்துக்குள்ளே போகுதுன்னு வச்சு தான் நம்ம அந்த விழா கொண்டாடுவோம். கிரிவலம் கூட சந்திரனை வச்சு தான் நம்ம பண்ணுவோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த விழா வந்து எதற்காக நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா, ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், மன சந்தோஷம், எல்லாரோடும் இயல்பான பாவம், எல்லாரோடும் நம்ம சந்தோஷமாக எல்லா ரூபத்திலையும் நம்ம இறைவனை காண்கிறோம் அப்படிங்கிற அந்த பாவத்துக்காக நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரங்கள்ல ரொம்ப எளிமையானது வசந்த ருது. இந்த வசந்த ருது அப்படின்னா மாமரம். நீங்க இந்த வசந்த ருதுல நீங்க மாமரத்தை நடணும். எத்தனை மாமரம் நடுறீங்களோ அத்தனை மாமரம் எதிர்கால சந்ததிகளுக்கு மாம்பழத்தை தரும். மாம்பழ தானம், அந்த மாமரத்தின் கீழே தீபம் போடுறது. நெல்லி தானம், நெல்லி மரத்தின் கீழே தீபம் போடுறது. அட்லீஸ்ட் உங்களுக்கு வசந்த இந்த ருதுவில் இந்த மரங்கள்லாம் நீங்கள் நடத்தணும். அடுத்த ஜெனரேஷனுக்கு நீங்கள் இதையெல்லாம் கொடுக்கணும். ஏன்னா இந்த மாம்பழமும் நெல்லிக்கனியும் ஆயுள் ஆரோக்கியத்தை தருவது, உடல் ஆரோக்கியத்தை தருவது. இந்த வசந்த ருதுல உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நெல்லிக்காய் வாங்கி தானம் பண்ண முடியாதா? அதை செய்யறது தான் இந்த பண்டிகையினுடைய சிறப்பு.
இந்த நவராத்திரிக்கு வீட்டில் கொலு வைக்க முடியாதவர்கள் என்ன பண்ணலாம்?
ஒன்றும் இல்லை, கோவிலில் வைக்கிறோம். நம்ம ஒவ்வொரு கோவில்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி அரசாங்கமே எடுத்து ஒவ்வொரு கோவில்லையும் கொலு வைக்கிறாங்க. அந்த கோவிலில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வருஷத்துக்கு உங்களுக்கு என்ன பொம்மை வாங்கி கொடுக்க முடியுமோ நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா தாராளமாக வைப்பாங்க. அந்த பொம்மைகளை போய் நீங்கள் தரிசனம் செய்வதே உங்களை நீங்கள் பார்க்குறீங்கன்னு இல்லை, அந்த ரூபத்தை இறைவனாக பார்க்குறீங்கன்றது தான் ஐதீகம். நான் தான் சொன்னேனே, இந்த ஜீவாத்மா பரமாத்மாவோடு ஐக்கியமாகுதுன்னு. அப்போ அந்த மேல் தட்டு கடைசி மேலே இருக்கிறது யார்? இந்த வருடத்தினுடைய ரூபம் என்ன? இந்த வருடத்தினுடைய நிறம் என்ன? இந்த வருடத்தினுடைய தானம் என்ன? இதெல்லாம் எப்படியெல்லாம் இந்த வருடம் நம்ம செழிப்பாக வாழலாம் அப்படின்னு சொல்றது தான் அந்த கொலுக்கள். அந்த கொலு வந்து இப்போ எல்லாம் கோவில்களில் வைக்கிறாங்க. இதையெல்லாம் தரிசனம் செய்யும் போதே, நாம சங்கீர்த்தனம் பண்ணும்போதே அங்கே கொடுக்குற பிரசாதங்களே உங்களுக்கு ஆயுள் ஆரோக்கியத்தை தரும் அப்படிங்கிறது தான் ஒரு சின்ன விஷயம்.
இப்போ இந்த வீடு பொம்மை வச்சா வீடு வாங்கலாம், ஒரு டாக்டர் பொம்மை வச்சா நம்ம டாக்டர் ஆகலாம், அந்த மாதிரிலாம் வந்து மக்கள் நம்புகிறாங்க. இதெல்லாம் உண்மைதானா?
பொதுவாகவே வாழ்க்கையே ஒரு நம்பிக்கை தானேங்க. ஜோதிடம் பார்ப்பது எதற்காக? நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கு ஒரு நம்பிக்கையை நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி கிரகங்களுடைய தாக்கங்கள் இருந்தால் இப்படிப்பட்ட உணவுப் பொருட்கள்லாம் நீங்கள் தானம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். இது வசந்த காலம், வசந்த ருது காலம். இந்த காலத்தில் இந்த மாம்பழங்கள் நிறைய இருக்கக்கூடிய காலம். வேப்ப மரங்கள், வன்னி மரங்கள். வன்னி மரத்தில் தான் பாண்டவர்கள் எல்லாம் அந்த ஆயுதங்களை வச்சு ஜெயிச்சிருக்காங்க. அப்போ அந்த வன்னி மரத்தின் கீழே தீபம், நெல்லி மரம், பாட்டி வந்து அதிகமான கொடுத்த நெல்லி மரம், அந்த நெல்லி மர நெல்லிக்காய்களை நீங்கள் தானம், அதில் வந்து நெய் தீபம் போடுறது, இது எல்லாம் அனுபவபூர்வமான விழா காலமாக இருக்குது. என்னுடைய முத்தாத்தா தாத்தா, எங்கள் அப்பா எங்கள் அம்மா இவங்கெல்லாம் செஞ்சாங்க, என்னுடைய மகன் செய்வா, என்னுடைய பேரன் செய்வா, இப்படி இது வம்சவிருத்தியாக செய்யக்கூடிய விழாக்கள். இந்த நாட்களில் நம்பிக்கையும் சந்தோஷம்தான் முக்கியம்.
நவராத்திரினா என்ன, நவராத்திரிகளோட சிறப்புகள் என்ன அப்படின்னு ரொம்ப அருமையாக சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம். சர்வே ஜனா சுகினோபவந்து.